எப்பப்பா என்ன கூட்டமா இருக்கு தண்ணி எடுக்க இடத்துல. ஊர் மக்கள் எல்லாம் இங்க தான் இருக்கும் போல. நல்லிக்கா பாத்தீங்களாக்கா என்ன கூட்டமா இருக்கு. தண்ணியும் கொஞ்சம் நிறைய விட மாட்டானோளா, நூலு போல வருது. இதுல எல்லாருக்கும் எங்க தண்ணி எடுக்க பத்தம்? ஆமா பாரு, எல்லாருக்கும் ரெண்டு குடமாவது குடிக்க கிடைச்சா போதும். ஆமா, இந்த டைம் அது எல்லாரும் ரெண்டு குடம் வச்சு தண்ணி பிடிச்சா எல்லாருக்கும் கிடைக்கும். நாலு அஞ்சு வச்சு ஃபர்ஸ்டே பிடிச்சிட்டு இருந்தா கடைசி வைக்கிறவங்களுக்கு தண்ணி கிடைக்காது. என்ன மாலா இப்போ வந்து நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க? எல்லாருமே ரெண்டு குடம் வச்சுட்டு தான் எடுத்துட்டு இருக்காங்க. நல்லி அக்கா, நான் உங்களை ஒண்ணும் சொல்லல, சுமதி அக்காவை பாருங்க, ஏற்கனவே நாலஞ்சு குடம் எடுத்தாச்சு, இப்பவும் எடுத்துட்டே இருக்காங்க. எங்களுக்கு தண்ணி வேண்டாமா? ஏமா நீ பாத்தியா நான் நாலஞ்சு குடம் தண்ணி எடுத்தத? இப்பதானே ரெண்டாவது குடம் வச்சிருக்கேன். இங்க பாரு, காலையிலேயே கூரைக்கு மேல மண்ணை வாரி போட்டு சண்டைக்கு வராத என்கிட்ட. ஏக்கா நீங்க எடுக்கலன்னா விடுங்க, என்கிட்ட வச்சுக்காத. எப்ப பார்த்தாலும் நீ இப்படிதான் பண்ற. போன டைம் இதே போலதான் பண்ண. எனக்கு சண்டை போடுற மூட்ல இல்ல, எனக்கு தலைக்கு மேல ஊறுபட்ட வேலை இருக்கு. சுமதி அக்கா விடுங்க அக்கா, நீங்க தண்ணி எடுத்துட்டு போங்க அக்கா. ஆமா, நாங்க சண்டை போட்டு தான் வந்திருக்கோம், நீங்க மட்டும் தான் தண்ணி எடுக்க வந்திருக்கீங்க. ஏ மாலா, முடியாத நேரம் என்கிட்ட வந்து வம்பிழுக்காத. ஏ மாலா, நீ ஏன் வேணும்னே சுமதி அக்காட்ட சண்டை போயிட்டு இருக்க? ஏ வசந்தரா, நான் உன் பேச்சுக்கு வரல. ஏ மாலா, நீ ஓவரா பண்ணாத, உன் மண்டவளத்தை நான் சொல்லிடவா? என்ன நளினி அக்கா, என்ன சொல்லுவீங்க? ஏ மாலா, இன்னை விடிய காலம் தண்ணி வந்துல, அந்த தண்ணி ஃபுல்லா நீ தானே எடுத்து தீத்த? உன் வீடு டேங்க் ஃபுல்லா நிரப்பி இருக்கேல, இப்போ அது நிரப்பிட்டு இப்போ நீ தண்ணிக்கு வந்திருக்கிறியா? உன்னை அடிச்சு துரத்தமா பின்ன என்ன பண்ணணும்? என்ன நளினி சொல்லியா, விடிய காலமும் தண்ணி வந்தா? ஆமா, விடிய காலமே தண்ணி வந்து நான் வீட்டு ஜன்னல்ல இருந்து பாத்துட்டு இருக்கேன். இவ தான் எல்லா தண்ணியும் எடுத்து அவ வீட்டுல டேங்க் ஃபுல்லா நிரப்புனா. சரி, நானும் வந்ததுல இருந்து ஒன்னும் சொல்ல வேண்டாம்னு அமைதியா இருந்தேன். பார்த்தா அவ ஓவரா போயிட்டு இருக்கா. விடிய காலம் வந்த தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ அவ தண்ணிக்கு வந்திருக்கா. தண்ணி எடுக்கிறவங்கள்ட்டையும் சண்டைக்கு போயிட்டு இருக்கேன், இவ்வளவு விட்ட வைக்கணும். ஆமா, உங்க வீட்டுல இல்ல வந்து நான் தண்ணி எடுக்கிறேன். ஏ தெரு பைப்பு தானே, நான் எத்தனை குடம் வேணாலும் எடுப்பேன், யாரு கேப்பீங்க? ஏ மாலா, உனக்கு வீட்டுக்கு வேண்டி தெரு பைப்பு வைக்கல, காலையில வந்த தண்ணியில எடுத்தாச்சு இல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு குடத்தை தூக்கிட்டு வந்திருக்க? உன் குடத்தை அடிச்சே உடைச்சிருவோம். ஆமா ஆமா, உடைப்பீங்க உடைப்பீங்க என் குடத்தை. என் குடத்தை உடைச்சா என் கை பூ பறிக்கையில போகும். உங்க குடத்தை நான் உடைக்க மாட்டேன் பாத்தீங்களா? இன்னை பாருங்க, யார் என்ன சொன்னாலும் நான் இந்த இதுல இருந்து தண்ணி எடுத்துட்டு தான் போவேன். ஆமா மாலா, இன்னும் நீ தண்ணி அடிக்கிறத பாத்துட்டு. வசந்தரா, குடத்தை கொண்டு வை, எனக்கு அடுத்து நீ தானே வந்த. வசந்தரா, நான் எடுக்கட்டு, நான் ரெண்டு நேரம் புடிச்சிட்டு தான் விடுவேன். ஏ மாலா, நளினி அக்காவுக்கு அடுத்து நானாக்க வந்தேன், நான் எடுத்துட்டு போறேன். அதுக்கப்புறம் நீ என்னதான் பண்ணிக்கோ. எல்லாரும் சண்டை போடாம குடிங்கம்மா. நீங்க போடிய சண்டையில இன்னைக்கு எனக்கு தண்ணி கிடைச்ச போலதான்.
இதுக்கு முன்னாடி மேல தெருவுல போய் அங்க உள்ளவங்க கிட்ட இதே போல தான் வம்பிழுப்பா. இப்ப இங்க அதே போல பண்றா. இன்னைக்கு இவளுக்கு தண்ணி கொடுக்கணும்னு தேவையில்லக்கா. எல்லாரும் ரெண்டு குடம் வச்சு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வரதை நம்ம பிடிப்போம். காலத்து வந்து இந்த தண்ணியில எல்லாம் அவ பிடிச்சாச்சுல்ல, இனி எதுக்கு அவளுக்கு இன்னைக்கு கொடுக்கணும்? இல்ல நளினி, இன்னைக்கு இவ இதை தண்ணி பிடிக்கிறது நம்ம பார்த்துட்டு அவ எப்படி தண்ணி பிடிக்க நானும் பார்த்துட்டு. ஆமா, உங்க பேர்ல எல்லாம் பைப்பை எழுதி தந்திருக்கேன், தண்ணி பிடிக்க கூடாதுன்னு சொல்லாது. சுமதி அக்கா விடுங்கக்கா, டென்ஷன் ஆகாதீங்க, அவ தான் பொய்யாச்சுல்ல. நீயே பார்த்துட்டு எல்லா டைமும் வந்து என்கிட்ட அவ வம்பிழுக்காம அவ போகவே மாட்டா. இங்க பாரு, நான் முதல் குடத்தை வச்சு எடுத்துட்டு ரெண்டாத்த குடத்தை வைக்கேன், அதுல நாலஞ்சு குடம் வச்சிட்டேன்னு பார்த்த போல சொல்லிருவா. சுமதி அக்கா வாங்கக்கா, தண்ணி எடுத்தாச்சுல்ல. என்ன தண்ணி வந்துன்னு சொன்னாங்க, மாலை வெறும் குடத்தோட வாரா, தண்ணி தீந்துருக்குமோ அதுக்கு முன்னாடி? என்ன மாலா வெறும் குடத்தோட போற, தண்ணி தீந்துட்டா? இல்லக்கா, அதுல இருக்க நாலஞ்சு பேருக்கு தான் தெரு பைப்பை கட்டி வச்சிருக்கானுவா. தண்ணி வருது அவங்க மட்டும் தான் எடுப்பாங்க போல, நமக்கு போன ஒரு ரெண்டு குடம் தண்ணி தரது இல்ல. நீ மாலா எதுக்கு நீ வெறும் குடத்தோட போற, ஒரு குடம் கூட தண்ணி தரலையா? அக்கா உங்ககிட்ட சொல்லக்கு என்ன அக்கா, விடிய காலமே இன்னைக்கு தண்ணி வந்துலாக்கா, யாருமே இல்லாக்கா, நான் மட்டும்தாக்கா எடுத்தேன். வீட்டுல டேங்கு ஃபுல்லா எல்லா பாத்திரம் பண்டம் எல்லாத்துலயும் நிறைச்சிட்டாக்கா. இது ஒரு குடத்தை தென்னை மூட்டில் விட்டுட்டு சரி போய் எடுக்கலான்னு போனேன், தருவாழ்வான்னு பார்த்தேன், தர மாட்டேங்கிறாளாக்கா. இதை நாளைக்கு நான் எடுத்ததை பார்த்துட்டா போல, ஜன்னல் வழியா பார்த்துருக்கியா நான் எடுத்ததா. அவ அங்க எல்லாட்டையும் சொல்லி கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் என்ன தருவாளாக்கா, அதான் அப்படியே குடத்தை கொண்டு வரேன். ஏற்கனவே தண்ணி எடுத்துட்டியா, அப்ப இன்னும் ரெண்டு டைம் தண்ணி விட்டானா? ஆமாக்கா, நீங்க எடுக்கலையாக்கா? இல்ல மாலா, வீட்டுல தண்ணி இருக்கு. இங்க நீங்க தெருவுல போடிய சவுண்டு வீடு வரை கேக்குது. நான் வந்தா கடைக்குமான்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுல இருந்துட்டேன். இவ படிச்சா கள்ளிதான், காலத்தை வந்த தண்ணியை ஃபுல்லா எடுத்துட்டு இப்போவும் தண்ணி எடுக்க போயிருக்கானா? எவ்வளோ தைரியம் பிடிச்சவளா இருப்பா. ரோசி அக்கா, சந்தைக்கு ஏதாவது போறதா இருந்தா சொல்லுங்க அக்கா. வீட்டுல காய் ஒன்றும் இல்லக்கா, கொஞ்சம் காய் எல்லாம் வாங்கணும். மாலா இன்னை போகல பாரு, இன்னும் ரெண்டு நாள் கழிஞ்சு போகணும். அப்ப சொல்லி சரியா எப்ப போலான்னு. சரி அக்கா, அப்ப நான் வரேன் அக்கா. விடியகாலமே தனியா போய் தண்ணி எடுத்துருக்கியா, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கூப்பிடலாமா அக்கா தண்ணி வந்திருக்கு வாங்கன்னு? தனியா போய் எல்லா தண்ணியும் எடுத்துட்டு இப்போ போனா விட்ட வைப்பாடுவா இவள. இந்த சகுந்தலா நான் இதுல இருந்த அப்புறம் திரும்பி பார்க்காம போயிட்டு இருக்கேன். ஏ சகுந்தலா எங்க போற? ஏ ராசாத்தி வெளியில என்ன பண்ணிட்டு இருக்க? இல்ல எங்க அம்மா தண்ணிக்கு போனாங்க, அதான் நான் வெளியில வந்து இருக்கேன். அம்மா வரும்போது தண்ணி கொடுத்து உள்ள கொண்டு வைக்கக்கு. சரி நீ எங்க போற?
எங்க அம்மாவும் தண்ணிக்கு தான் போனாங்க, வர சொன்னாங்க, அதான் போயிட்டு இருக்கேன். போய் ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வரக்கு. சரிடி, அப்ப நானும் வரேன். ஏ ராசாத்தி, ஸ்பீடா நடடி, எங்க அம்மா அப்பவே கூப்பிட்டாங்க.